தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது மின்சார பேருந்துகளை ஜெர்மன் வங்கி அதிகாரிகள் ஆய்வில் ஈடுபட்டிருக்கின்றனர். தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். ஜெர்மன் வங்கி அதிகாரிகள் மற்றும் மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் வியாசார்பாடி பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மின்சார பேருந்துகளை நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். சென்னை வியாசார்பாடி பணிமனையில் ஜெர்மன் வங்கி நிதியுதவியுடன் தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ள நூத்தி இருபது மின்சார பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்சார பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வரும் முப்பதாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளார். பேருந்தின் சோதனை ஓட்டம் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது.
இந்த நிலையில் பேருந்து இயக்கத்திற்கான இறுதிக்கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் வடிவமைப்புகள், சார்ஜிங் சிஸ்டம் உள்ளிட்டவை குறித்து ஜெர்மன் வங்கி அதிகாரிகள் மற்றும் மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் பிரபு சங்கர் உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு சோதனை ஓட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள்.
மேலும் ஜெர்மன் வங்கி அதிகாரிகளுக்கு இந்த பேருந்து தொடர்பான முழு அந்த அந்த பேருந்துகள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, சார்ஜிங் பாயிண்ட் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு நேரம் இதற்கு சார்ஜ் ஏற்ற வேண்டும் உள்ளிட்டவை குறித்து மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் விரிவாக எடுத்துரைத்து வருகிறார். மேலும் பேருந்து சாலையில் முறையாக இயக்கப்படுகிறதா, மாற்றுத்திறனாளிகள் எளிதாக ஏறும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள வடிவமைப்புகள் முறையாக இயங்குகிறதா, சிசிடிவி கேமராக்கள் செயல்படுகிறதா என்பது தொடர்பாகவும் விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வின் போது ஜெர்மன் வங்கி அதிகாரிகள் மற்றும் மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் பிரபுசங்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி. தொடர்ந்து இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.